ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. வாழ்க்கையில் நாம் நினைக்காமலே கஷ்டங்கள் ஆபத்துகளும் வரும். ஆனால் அவை பார்த்து பயப்படாமல் எப்படி சரி செய்ய வேண்டுமோ, சமாளிக்க வேண்டுமோ, நல்ல உபாயங்களை யோசிக்க வேண்டுமோ. உயிர் போகும் நிலையில் ஒரு கழுதை செய்த ஆலோசனையை கேளுங்கள். ஒரு மலை பகுதியிலே ஒரு கழுதை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அதை சாப்பிடுவதற்கு ஒரு புலி அங்கே வருகிறது. அதை பார்த்து பயந்து போன அந்த கழுதை ஏதாவது யோசித்து தப்பிக்காவிட்டால் இன்னைக்கு நம்ம ஆயுள் முடிந்து விட்டது என்று நினைத்து தலையை தூக்கி சத்தமாக கத்துகிறது. அதை எதற்காக கத்துகிறது என்று அந்த புலி, ஏய், நீ எதற்காக அவ்வளோ சத்தமாக கத்துகிறாய் என்று கேட்கிறது. ஒன்றுமில்லை, என் காலில் ஒரு பெரிய விஷமுள்ளு குத்திக்கிட்டது, அதை எடுப்பதற்கு கொஞ்சம் உதவி செய்வாயா என்று கேட்கிறது. ஏய், நான் உன் கண்களுக்கு அவ்வளவு அறிவில்லாதவனா தென்படுகின்றேன்? ஒரு மாதிரியாக கூட தென்படவில்லையா? உன்னை சாப்பிடுவதற்குத்தான் நான் இங்கே வந்தேன், தெரியலையா என்று கம்பீரமாக கொஞ்சம் கர்வமாக கூறுகிறது. தலைவா, உன்னுடைய நன்மைக்குத்தான் சொல்லுகின்றேன். அந்த விஷமில் கொஞ்சம் கட்டியாக ஆழமாக குத்தி கொண்டிருக்கிறது, ரொம்ப ஷார்ப்பாக இறங்கி இருக்கிறது. நீ எப்படியும் என்னை சாப்பிட்டு விடுவாய். அப்பந்த விஷத்தனால அந்த முள் உன்னுடைய நாக்கில் பட்டால் எனக்கு முன்பு நீ செத்து விடுவாய் என்று சொல்லுகிறது. கொஞ்சம் யோசனை செய்து அது சொல்லுவதும் கரெக்ட் என்று நம்ம நன்மைக்கு தானே சொல்லுகிறது என்று நினைத்து புலி கொஞ்சம் யோசித்து சரி என்று அந்த கழுதை பின்னாடி பின்னாடி கால்களிடம் போய் நின்றது. இதுதான் வெஜ்ஜு சாப்பிட உயிர்களுக்கும் நான்வெஜ் சாப்பிட உயிர்களுக்கும் இருக்கும் வித்தியாசம். எப்போ கழுதை பின்புறம் கால்கள் என்று நின் நின்னதோ ஒரு வினாடி கூட வேஸ்ட் செய்யாமல் சரியான பாயிண்டை பார்த்து குறிவைத்து தாமதமின்றி பலமாக ஃபிடேலினி அதனுடைய மூஞ்சி மேல ஒரே ஒரு அடி அடித்து அதிவேகமாக அங்கிருந்து ஓடிவிட்டது. பாவம், ஆசையாக சாப்பிட வந்த புலி வாயிலிருந்து பல்லு பூராவும் கீழே கொட்டிவிட்டு இரத்தமாக போய் அந்த வலியை தாங்க முடியாமல் அங்கே படுத்து விட்டது. பார்த்தீங்களா, எவ்வளவு கஷ்டமான நிலையிலும் அந்த நிலை எதிர்ப்பதற்கு தைரியம், சரியான யோசனை நம்ம மூளைக்கு வரும்படி யோசித்து செயல்பட வேண்டும்.
எந்நேரம் மற்றவர்களை எதிர்பார்க்க கூடாது. Don't depend on others, please. நாளை மீண்டும் ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திப்போம். ஒரு லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.